மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியா. நீங்க பார்த்துட்டு இருக்க நிகழ்ச்சி நல்ல நேரம் வந்தாச்சு. வழக்கமா நம்ம ஷோல ராசி பலன் மற்றும் ஜோதிட பலன் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அவ்வகையில இன்றைய ராசி பலன் சொல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சுவாமிஜி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இன்றைய நாள் எப்படி இருக்கு?
இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் சுபக்கிருது ஆடி இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி. இன்னைக்கு காலைல பத்து இருபத்தி ரெண்டுலேருந்து இன்னைக்கு நாளைக்கு காலைல வரைக்கும் எட்டு ரெண்டு மணி வரைக்கும், அதாவது எட்டு மணி ரெண்டு நிமிடம் வரைக்கும் பௌர்ணமி. ஸோ கிரிவலம் போனவங்க போகலாம். திருவோண நட்சத்திரம். இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா காலைல பத்து இருபத்தொன்று வரைக்கும் சதுர்த்தசி, அப்புறமா பௌர்ணமி, பூர்ண சந்திரன் வரக்கூடிய நாள். இன்றைய நாள் ரொம்ப சுபமான நாள், ஹாப்பியான நாள். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு வரைக்கும் உத்திராடம், அப்புறம் திருவோண நட்சத்திரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன யோகம்னு பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணி வரைக்கும் அமிர்த யோகம், அப்புறமா சித்த யோகம். இன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்கு? திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம். திருவாதிரைனா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரங்களுக்கு அடிஷ்னல் சந்திராஷ்டமம் டுடே ஆல்சோ. ஸோ சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ரெண்டே கால் நாள் இருக்கும். நேற்றும் அதே தான் சொன்னேன், இன்றைக்கி அதே தான் சொல்கிறேன். ரெண்டே கால் நாள் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கும். ஸோ அழகான நாள் பௌர்ணமி, சிறப்பான நாள்.
ஓகே சுவாமிஜி, இன்றைய ராசி பலன் பத்தி பார்த்துடலாம். முதல் ராசியான மேஷ ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு?
மேஷராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல சனியும் சந்திரனும் சேர்ந்திருப்பதால் தொழில் விஷயங்களில் நிறைய ஜாக்கிரதையாக இருக்கணும். தொழில் விஷயங்களில் புதிய முதலீடுகள் எதுவும் இன்று செய்யக்கூடாது, புனர்பூ யோகம் என்பதால். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து இருக்கிறதுனால, ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனகாரகன். ஸோ அதனால் வந்து பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நாலாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. ஐந்து கூடிய சூரியன், அதே மாதிரி ரெண்டு கூடிய சுக்கிரன் இருப்பதால் சூப்பரான நாள். மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள்.
ஓகே சாமிஜி, ரிஷப ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு?
ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும், நான்காம் இடத்துல புதன் இருக்காரு. புதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடிய தனகா தனகாரகன். அந்த தனகாரகன் வந்து நான்காம் இடத்துல இருப்பதனால, சரியா, ரெண்டு கூடியவன் நான்காம் இடத்துல இருப்பதனால உயர்கல்வி, அதே மாதிரி வந்து உயர் பதவி போன்றவையெல்லாம் கிடைக்கும். சூப்பரான நாள் ரிஷப ரிஷபராசிக்காரர்களுக்கு. எட்டாம் இடத்துல சனியும் சந்திரனும் இருப்பதனால அஷ்டம சனி மாதிரி. ஆனால் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. டிகிரி வைஸ் வந்து நான் சொல்கிறேன், ராசி வைஸ் மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் அஷ்டம சனி. இருந்தாலும் டிகிரி வைஸ் வந்து மேஷ ரிஷபராசிக்காரருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. தைரியமாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த தொழிலையும் துணிந்து இன்று முன்னெடுக்கலாம்.
ஓகே சாமிஜி, ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க. அடுத்து மிதுன ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல சனியும் சந்திரனும் இருப்பதால் புனர்பூ யோகம் ஒரு பக்கம், அஷ்டம சனி ஒரு பக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு, பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். மிதுன ராசிக்காரர்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாசமா வேலைக்கே போயிருக்க மாட்டீங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, பத்தில் இருக்கிற குரு அவர் விலகிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வேலைக்கு போயிடுவீங்க. ஸோ இந்த அக்டோபருக்கு அப்புறம் சிறப்புகள் வந்து சேரும். இப்போதைக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது.
ஓகே சாமிஜி, மிதுன ராசியை தொடர்ந்து கடக ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு?
கடகராசிக்காரர்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் உடம்புலேயே இருக்காங்க. ரெண்டு கூடிய சூரியன் உடம்புலேயே இருக்கிறதுனாலையும், அதே மாதிரி கடகராசிக்கு பாதகாதிபதி சுக்கிரன் உடம்புலேயே இருக்கிறதுனால பெண்களாக இருந்தால் இம்ப்ராப்பர் மென்சுரேஷனு, அதே மாதிரி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சேரும். ஆண்களாக இருந்தால் காதல் விஷயங்களில் காதலி கூட சண்டை, பிரிவு, மனக்குழப்பம் இவையெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் காதலுக்கு எதிரான நாள், ஆனால் உங்களுக்கு தொழிலுக்கு உகந்த நாள்.
ஓகே சாமிஜி, சிம்மமுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு?
சிம்மராசிக்காரர்கள் ஜென்ரலாகவே லவ் பண்ணுறது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா ரெண்டு கூடிய புதன் உடம்புல இருக்காங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் அப்படிங்கிற விஷயம்லாம் மூணு பத்து கூடிய சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் மறைஞ்சிருக்கார். அதனால் காதலியால் சந்தோஷம் வருதோ இல்லையோ நிறைய சங்கடங்கள் வரும். அதனால் சிம்மராசிக்காரர்கள் பொறுமையை கையாளுதல் அவசியம். உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் காதலியோ ஒரு மனைவி ஸ்தானத்தில் இருக்கிறவங்கள்ட்ட என்ன பண்ணணும், அமைதியாக பொறுத்து போகிறது நல்லது. இன்றைய தினம் பொறுமையான தினம்.
ஓகே சாமிஜி, சிம்ம ராசி நேயர்களுக்கு ரொம்ப பொறுமையா இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. அதை தொடர்ந்து நம்ம கன்னி ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு?
கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனியும் சந்திரனும் இருப்பதால், ஐந்துங்கிறது புத்திரஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் சனியும் சந்திரனும் இருப்பதால் என்ன ஏற்படும் என்று பார்த்தேன்னா, நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் பிரச்சனைகள் வரும். தாய் வீட்டு சொத்து, தாய் வீட்டு சொத்து, அதாவது மாமாவோ சித்தப்பாவோ அல்லது அம்மாவோட கூட பிறந்தவங்களோ இந்த தாய் வீட்டு சொத்தை வந்து தடை பண்ணுவாங்க. அதை நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி மேக்கப் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதனால் சிம்மராசிக்காரர் கன்னியா ராசிக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரருக்கு என்ன சொல்லணும் அதை தான் சொல்கிறேன், பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஒரு நாள் இன்று அமைதியாக இருப்பு சிறப்பு.
ஓகே சாமிஜி, கன்னி ராசி இன்னைக்கு ரொம்ப பொறுமையா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அதை தொடர்ந்து துலாம் ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு?
துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியிலே கேது, பதினொன்று புதன், பன்னிரெண்டு குடிவன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறான். அதனால் துலா ராசிக்காரர்களுக்கு அப்பாவுக்கு வந்து நெஞ்சு வலி வர்றது, அப்பாவுக்கு வந்து ஏன்னா சிம்மம்ங்கிறது சூரியன், சூரியனோட வீடுங்கிறது மூளை, அப்புறம் வந்து ஹிருதயம், ரெண்டுத்துக்கும் உடையவன் தான் அந்த சிம்மம்ங்கிறது. ஸோ அதில் புதன் வர்றது வந்து ரெண்டு கூடையவன் அப்படிங்கிறதுனால குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதுனால துளாராசிக்காரர்களுக்கு யாரெல்லாம் குடும்பஸ்தானத்தில் இருப்பார்களோ, அதாவது வந்து இப்போ மனைவி இருப்பாங்க, இதை தவிர அப்பா அம்மாவும் இருப்பாங்க, சரியா? அப்பாவிற்கு நெஞ்சு வலி, அப்பாவிற்கு மூளையில் எது பிரச்சனை, அது மாதிரிலாம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த நாள் அப்பாவை பற்றி டென்ஷன் டே.
ஓகே சாமிஜி, துலாம் ராசி நேயர்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அடுத்து விருச்சிக ராசி, உங்களுக்கு விருப்பமான விருச்சிக ராசி பத்தி பார்த்துடலாம்.
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசி நேயர்களே, இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல சனியும் சந்திரனும், நாலு ஐந்தாம் இடத்துல குரு. விருச்சிக ராசிக்காரர்களாம் இன்று குழந்தை ஓகே ஆகிறதுக்கான அற்புதமான நாள். அதனால் இன்றைக்கி வந்து நல்ல சுபமான நிகழ்ச்சிகள் மட்டுமே நடக்கும். தாய்மார்கள் எல்லாம் இன்று குழந்தை பெறுவார்கள். சூப்பரான டே, ஹாப்பியாக இருங்க.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரொம்ப நீங்க மகிழ்ச்சியான நியூஸ் சொல்லியிருக்கீங்க. தனுசு ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு?
வழக்கம் போல தான் ம் தனுசு ராசிக்காரர்கள் ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக பாக்யஸ்தானாதிபதி சூரியனும், அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்று கூடிய சுக்கிரனும் ரெண்டு பேருமே எட்டாம் இடத்துல மறந்துட்டாங்க. அதனால் செய்யும் தொழிலில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். More work you need to do. நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஜாபில் ஏதாவது இன்னோவேஷன்ஸ் ஏதாவது புதுசு புதுசாக ஏதாவது பண்ண முடியுமா பாருங்கள். ஏன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவங்களை கை கொடுக்கறது அவங்களோட க்ரியேட்டிவிட்டி மட்டும்தான், ஜென்ரல் லைஃப் இல்லை. நீங்கள் ஏதாவது க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ணால் பிழைக்கலாம்.
ஓகே சாமிஜி, தனுசு ராசி பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. அடுத்து மகர ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு?
மகர ராசி நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், மகர ராசி பாவம், டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணுங்க, டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணுங்க. ராசியில் சனியும் சந்திரனும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணணும். சும்மா இருந்தால் கூட உங்கள் மேலே பழி வரும். எட்டில் பார்த்தீங்கன்னா புதன் இருக்கார். அந்த புதன் வந்து ஆறு கூடியவர், ஆறு கூடிய எட்டில் இருக்கிறதுனால கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தாய் மாமன் வ வகையில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகம். மகர ராசிக்காரர்கள் அமைதியாக இருக்கிறது சிறப்பு.
ஓகே சாமிஜி, மகர ராசி நேயர்கள்லாம் ரொம்ப வெளிப்படையா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அதை தொடர்ந்து நமக்கு கும்பராசி இன்னைக்கு எப்படி இருக்கு?
கும்பராசி கும்பராசிக்காரர்கள் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருப்பதனால இல் வாழ்க்கை, அதாவது மனைவியுடனான அந்த தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாம் வீட்டில் ரெண்டு கதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா வக்கரமாக இருக்காருனால தனஸ்தானம். ஸோ பணமே இருக்காது கையில். கொஞ்சம் டஃப்பான பீரியட், ரொம்ப ரொம்ப டஃப்பான பீரியடு. பணத்தை மேனேஜ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே பணத்தை கௌரவமாக செலவழிப்பது சிறப்பு.
கடைசியா மீன ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு?
மீனராசிக்காரருக்கு ராசிலேயே குரு வந்து வக்கரமாக இருக்கார். அதனால் உடம்பு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வரும். புதிய புதிய வம்பு வழக்குகள்லாம் வரும். ரெண்டில் ராகு, எட்டில் கேது, அதனால் காலசர்ப்ப தோஷம். மூணில் செவ்வாய் இருக்காரு, நாலு அஞ்சில் சூரியனும் சுக்கிரனும். மீனராசிக்காரர்கள்லாம் புதிய குழந்தை பிளான் பண்ணுவீங்க. அற்புதமான ஒரு அமைப்பான ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் பயமெல்லாம் நீங்கி புதிய அடுத்த உங்களோட ரெண்டாவது வாரிசுக்காக திட்டமிடுவீங்க. அற்புதமான நாள்.
ஓகே சாமிஜி, பன்னெண்டு ராசி நேயர்களுக்கு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. அதை தொடர்ந்து ஜோதிட சூட்சுமம் பத்தி பார்த்துடலாம், சொல்லுங்க.
ஒவ்வொரு நாளும் நம்ம ஜோதிட சூட்சுமம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஜோதிட சூட்சுமத்தில் இந்த கிரகங்கள், அதனுடைய விளையாட்டுகள், அதை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவ்வகையில் இன்னைக்கு எந்த கிரகத்தை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா சுக்கிரனை பற்றி பார்க்குறோம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் யார், சுக்கிரனுடைய குணம் என்ன, சுக்கிரனுக்கும் ராகுவுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். சுக்கிரன் அப்படின்னா நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம், உனக்கு என்னப்பா சுக்கிர தசை அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிர தசை அப்படின்னாலே பணம் வருது அப்படின்னு நம்ம நினப்பு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சுக்கிரன் அப்படிங்கிறவர் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லக்னத்துக்கு ஐந்து கூடியவர் யாரோ அவர் தான் உங்களோட யோகாதிபதி. சுக்கிரனாலே பணம் கொடுப்பாரு, சனினாலே தண்டனை கொடுப்பாரு, இதெல்லாம் உங்களோட கற்பனை, சரியா? சுக்கிரனால நிறைய பேர் வீடு வாசல் இழந்து விவாகரத்தானவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. தனுசு லக்னத்துக்காரங்க, மீன லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் ஜென்ம எதிரி யாருன்னா சுக்கிரன் தான், சரியா? இந்த சுக்கிரனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல், ரொமான்ஸ் எல்லாமே சுக்கிரன். கவிதை, பாட்டு, என்ன இந்த சங்கீதம் சங்கீதம் ஓவியம், சரியா, சிற்பம் எல்லாமே சுக்கிரன் தான். சுக்கிரன்னா கலைகள், சரியா? சுக்கிரன் அசுர குருவாக அழைக்கப்படுகிறார். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில், உங்கள் உடம்புல லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க சிறப்பு. லக்னத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் இருக்காங்களோ அவங்களுக்கு ஆய கலைகள் அறுபத்தி நாலும் வந்து சேரும். இந்த சுக்கிரன் இருந்தால் காதல் தான் வரும். அப்போ காமம் யாரோட சாப்டர் அப்படின்னா அது ராகு. அது வந்து போகாதிபதி ராகுவோட சாப்டர் தான் காமம். ஒரு பெண்ணை ஒரு பெண்ணாக பார்த்து காதலிப்பது சுக்கிரனின் வேலை. ஒரு பெண்ணை தன் இல்லாளாக பார்த்து அவளோடு பிள்ளை பெற்றுக்கொள்வது ராகுவின் வேலை, சரியா? அதனால் சுக்கிரனுக்கும் ராகுல டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சாப்பிட்டப்புறம் வெத்தலை பாக்கு போட்டு உட்காந்துருந்தீங்கன்னா சுக்கிரனோட கேரக்டர், சாப்பிட்டப்புறம் புகையில போட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அது ராகுவோட கேரக்டர். ராகுன்னா கிக்கு, சுக்கிரன்னா இன்பம். இன்பம் வேறு, கிக்கு வேறு, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சுக்கிரன் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுப்பார், எந்தெந்த விஷயம்லாம் கெடுப்பார் அப்படிங்கிறத நம்ம இந்த ஜோதிட சூட்சுமத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம். சுக்கிரன் என்னெல்லாம் கொடுப்பார்னா புகழ், மரியாதை, மதிப்பு, ஆன்மீகத்தில் உச்சம், இதெல்லாம் சுக்கிரன் கொடுப்பார். வெளியே சொல்ல முடியாத எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் படர்தாமரை, என்ன சொறி, இது எல்லாமே சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தால் ஸ்கின்ல இன்ஃபெக்ஷன்ஸ் வரும், வெளியே சொல்லவும் முடியாது, சரியா? இதெல்லாம் சுக்கிரனோட சுக்கிரனோட கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். ஸோ சுக்கிரன் எதுக்கு நமக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா ரன் ஆகிறதுக்கு சுக்கிரன் மட்டும்தான் தேவை. நல்லா புரிஞ்சுக்கணும். பிஸ்னஸ் நல்லா ரன் ஆகணும்னா சுக்கிரன் தான் தேவை. Silver colour silver colour dress, white colour dress, இதெல்லாம் சுக்கிரனோட கலர். நிறைய பியூட்டி பார்லர்லாம் வச்சுருப்பாங்க, இது ஸ்பா மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதில் பிளாக் கலரில் வந்து இந்த விரிப்பு போட்டிருப்பாங்க. என்னது, அந்த நம்ம உட்காந்துருக்கோம்னா அந்த சீட்டோட விரிப்பு பிளாக் கலரில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஸ்பாவாகட்டும் அல்லது வந்து வண்டி இது ட்ராவல் கால் டாக்ஸி ஆகட்டும், அல்லது வந்து சுக்கிரன்னு வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடி கம்ப்யூட்டர் சயின்ஸு இதாகட்டும், இது எல்லாமே ஒயிட்டு சில்வர் இந்த கலரில் தான் இருக்கும். லக்ஷ்மி தான் இங்கே பாடுபொருள். லக்ஷ்மியை கும் கும்பு கும்பிடணும், கொண்டாடணும், இது மட்டும் தான். சுக்கிரன் நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். சுக்கிரனுக்கு பிடிக்காத ஒரே விஷயம் இது கருப்பு கலர், எட்டாவது நம்பர், சனி, இது மூணுமே சுக்கிரனுக்கு பிடிக்காது. இதை மட்டும் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்களா, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடாது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கலரை பக்கத்துலேயே வச்சுக்கூடாது, எட்டாம் நம்பரை பக்கத்துலேயே வச்சுக்கூடாது, சனியை பக்கத்துலேயே வச்சுக்கூடாது. அஞ்சு டிஜிட்டில் தான் உங்கள் பிஸ்னஸ் பேர் இருக்கணும். எப்பயுமே உங்கள் பிஸ்னஸில் சில்வர் கலரும் ஒயிட் கலரும் நிறைய பிரதிபலிக்கணும். இது வந்து சிறப்பு.
ஓகே சாமிஜி, இன்னைக்கு ஷோ ரொம்ப அருமையாக போயிருந்தது. இன்னைக்கு ராசி பலன் பற்றி பார்த்துருந்தோம். அதை தொடர்ந்து நம்ம ஜோதிட சுச்சம்ல சுக்கிரனை பற்றி ரொம்ப அருமையாக விவரிச்சு சொல்லியிருந்தீங்க நீங்க. நேயர்களை, மீண்டும் நாளை உங்களை நல்ல நேரம் வந்தாச்சு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிரியா. நன்றி.
நன்றி.
ஓம் ஸ்ரீ
சொல்லலாம்.
ஓம்.